இதெல்லாம் எங்களை ஈமானி இன்பம் சம்பந்தமான சில தவறான பார்வைகள், ஈமானி இன்பம் சம்பந்தமான சில தவறான பார்வைகள். ஆனால் உண்மையான ஈமானிய இன்பத்தை நாம் காண வேண்டும் என்று சொன்னால் சில விஷயங்களை எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் கடந்து ஆக வேண்டும், சில விஷயங்களை நாங்கள் விளங்கி ஆக வேண்டும். அதில் பல பல விஷயங்கள் நான் பட்டியல் போடலாம். இந்த இடத்தில் ஒரு சில விஷயங்களை மாத்திரம் நான் ஞாபகப்படுத்துகிறேன். முதல் அம்சம் என்ன தெரியுமா? இஹ்லாஸான வாழ்க்கை. ஃபர்ஸ்ட் அல் நமது விஷயத்தை நம்ம நம்ம வாழுகின்ற வாழ்க்கையில் என்ன விஷயம் செய்தாலும் என்ன வாழ்க்கை வாழ்ந்தாலும் இறைவன் இதை எப்படி மதிக்கிறான் என்றுதான் எங்களோட அளவுகோலாக இருக்க வேண்டுமே தவிர அதை மனிதர்கள் எப்படி மதிக்கிறார்கள், என்ன நினைப்பார்கள் என்ற அந்த அளவுகோல் எங்கள் வாழ்க்கையில என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. இவரால் தான் ஈமானிய இன்பத்தை நிச்சயமாக காண முடியும். அன்புள்ள சகோதரர்களே, விளங்கி வரைக்கும் வேண்டும். நம்ம விமர்சனம், அதாவது நமது வாழ்க்கை நாம் முதலாவது பயப்படுறது நம்மளுக்கு எதிராக ஏதாவது கருத்து வந்து விடுமா, நம்மளுக்கு ஏதாவது என்ன செய்யும் விமர்சனங்கள் வந்து விடுமான்னு தான் முதலாக பயப்படுறோம். நீங்க சொல்லுங்க, இந்த உலகத்திலேயே யார் மிக தூய்மையானவன்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அவனுக்கு மனைவிக்கு விமர்சனம் இருக்குதா இல்லையா? குழந்தைக்கு எதிராக விமர்சிக்கிறாங்களா இல்லையா? அவன் உருவத்தை முப்பத்தி மூணு கோடி உருவமா வரைஞ்சிக்கிறாங்களா இல்லையா? அவனை தலைகீழாகவே மாற்றி இந்த உலகத்துல அறிமுகப்படுத்திக்கிறாங்களா இல்லையா? அப்ப சுபஹானல்லாஹ், அல்லாஹ் தூய்மையானவன் என்று சொல்லக்கூடிய ஒரு இறைவனுக்கு இந்த உலகத்துல என்ன செய்யுது? தவறான ஒரு கருத்தும் தவறான ஒரு அமைப்பும் தவறான ஒரு வழிபாடும் என்ன செய்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது. அதுவும் பெரும்பாலான மனிதர்களால், குறுகிய வட்டத்தில் உள்ள மனிதர்களால் அல்ல, பெரும்பாலான மனிதர்களால். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனிதர்களில் ஒரு புனிதராக வாழ்ந்த மனிதர், அவரது மனைவி விபச்சாரம் செய்தார்கள் என்று குற்றம் சாட்டலையா? அவர் ஒரு பொய்யர் என்று குற்றம் சாட்டலையா? உலகத்துல எல்லாமே விமர்சனங்கள் இருந்து கொண்டிருக்கு. அப்ப நபி அவர்களை போன்று தூய்மையாக வாழ்ந்தாலும் இந்த உலகத்தில் எங்களுக்கு எதிரான சில அளவுகோல்கள் உண்டாகும் என்று சொன்னால் நாங்க என்ன செய்யக்கூடாது? எங்களை பற்றி மனிதர்கள் என்ன எடை போடுகிறார்கள் என்ற அளவுகோலை ஒரு நாளும் மார்க்கத்துக்கு எதிராக என்ன செய்யக்கூடாது, கொண்டு வந்து விடக்கூடாது. இறைவனுக்காக வாழுகிறோம் என்கின்ற எண்ணம், இறைவனுக்காக இருக்கிறோம் என்கின்ற எண்ணம் ஏற்பட வேண்டும். நம்மகிட்ட அப்படி இருக்குதான்னு நினைச்சு பாருங்க. ஹசனுல் பசரி ரஹிமஹுல்லா அவர்கள் ஒரு உதாரணம் சொன்னார்கள். மனிதர்கள் வாழுகின்ற நேரத்திலும் முகஸ்துதியோடு இருக்கிறார்கள், மரணித்த பின்னாலும் முகஸ்துதியோடு இருக்கிறார்கள் அப்படின்றார். அப்ப பக்கத்துல ஒருவர் கேட்டார், வாழ்ற நேரத்தில் முகஸ்துதியோடு இருக்கிறது விளங்குது, மரணித்த பின்னால் எப்படி முகஸ்துதியோடு இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டார். அதுக்கு அவர் விளக்கம் சொன்னார். மௌத்தாக முந்தியவன் என்ன சொல்றான் தெரியுமா? நான் மௌத்தாகினா நிறைய கிரௌட் வரும், நம்மளோட ஊர்ல உள்ளவங்கள நம்மளை பார்க்க என்ன செய்வான், வருவான், இந்த ஜனாசாவை பாரேனி எப்படி பெரிய கிரௌடு வருமாண்டு அப்படின்னு மௌத்தாக முந்தி அவனால காண முடியாத ஒரு விஷயத்துக்கு என்ன செய்யறான், ஒரு பெரிய ஒரு ஹோப் வச்சுட்டு மௌத்தாகிறான். பாருங்க ஆசையோட அளவை. நம்ம காண முடிஞ்சா கூட பரவாயில்ல, நம்மளால காண முடியாது. நான் மௌத்தாக இருக்கிறேன், எனக்கு விசாரணை நடக்கிற நேரம் இவனுக்கு ஒரு சந்தோஷம் என்ன, நம்மளுக்கு கிரௌட் வரும், வணங்கிட்டா இது ஒரு முகஸ்துதியா இல்லையா? இப்ப மனிதர்கள் என்ன விருப்பத்தில் இருக்கிறாங்க சொல்லுங்க? அந்த என்னதான் சொல்லிவிட்டாலும் ஒரு பாராட்டை எதிர்பார்க்கிறார்கள், ஒரு புள்ளி விவரத்தை என்ன செய்கிறார்கள்? எது மக்களாக சொல்வது வேற. தில்க ஆஜுலு புஷ்ரல் முஃமினடாக ரசூலுல்லாஹ். ஒரு மனிதர் ஒரு நல்ல விஷயத்தை செய்கிறாரு, மக்கள் அதற்காக அவரை புகழ்கிறார்கள் என்று சொன்னால் அது அல்லாஹ்வுடைய நன்மாராயம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய ஒரு நன்மாராயம் அவருக்கு, நீங்க நல்ல விஷயம் செஞ்சுக்கிறீங்க, ஒரு சுபசோபனம். ஆனா நன்மாராயத்தை தேடி எடுக்கிறாங்க. நன்மாராயத்தை என்ன செய்யறாங்க? தேடி எப்படியாவது எடுத்துக்கிற அந்த புகழை என்ன செய்கிறார்கள்? ஒரு புள்ளியை குடும்பத்தை என்ன சொல்றாங்க, மனைவி என்ன சொல்றாங்க, ஒரு உடுப்பை வாங்கி கொடுத்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் எதிர்பார்க்க பாராட்டாதுல நம்மள என்ன மார்க்ஸ் கிடைக்குது விளங்கிட்டா அதுலதான் நிறைய பேருக்கு சண்டையே வருது, நிறைய பேருக்கு என்னது பிரச்சனையே வருது. நம்ம கடமையை செய்கிறோம், கேட்டதை கொடுக்கிறோம் என்கின்ற ஒரு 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 அழகான அந்த நிம்மதியான வாழ்க்கையோட போகாம எல்லாத்துலயும் ஒரு மார்க்ஸ் விளங்கிட்டா அதை எதிர்பார். சாய் அலா இயாலிஹி கல் முஜாஹிதி ஃபீ சபீலில்லா. இந்த அல்லாஹ்வுடைய பாதையில் யார் உழைக்கிறாரோ, அவர் ரசூ குடும்பத்துக்காக யார் உழைக்கிறாரோ அவர் அல்லாஹ் என்னது ஃபீ சபீலில்லா இருக்கிறார். ரசூலுல்லாஹி ஹதீஸ். இந்த உலகத்துல நீங்க யார் யாருக்கு என்னென்ன செய்கின்றீர்களோ அதற்கெல்லாம் புள்ளியையும் புகழையும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற நேரத்தில் தான் இந்த இடத்துல நீங்க என்ன செய்றீங்க, அந்த ஈமானி என்பத்தை இழக்கிறீர்கள். நீங்க வந்து அதெல்லாம் கொடுத்துட்டு அவர்கள் என்ன செய்தாலும் இறைவனிடத்துல நீங்க தவக்குல போட்டுட்டு நீங்க ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு போனீங்கன்னு வைங்களே, உங்களுக்கு தான் மக்களுடைய வார்த்தைகள் ஒரு மார்க்ஸே இல்லையே. ஒரு அழகான ஒரு இன்பமான ஒரு லைஃபை நீங்க என்ன செய்வீர்கள், உணர்வீர்கள். இரவு நேரத்துல நம்மளுக்கு மனதை அலட்டிக் கொள்வதெல்லாம் என்ன, அவ என்ன நினைச்சா இவ என்ன, நம்ம பிழை செய்திருந்தால் அது வேறு, நம்ம சரியான முறையில வாழ்ந்திருப்போம். ஆனா அந்த நிமிஷத்துல என்ன செய்வோம், இன்னொருவருடைய புள்ளியை என்ன செய்வோம், எதிர்பார்த்து கொண்டிருப்பது எமது மிகப்பெரிய பலகீனங்களில் ஒன்று. இதனாலதான் நம்மளால் என்ன செய்ய முடிவதில்லை, நிம்மதியாக வாழ முடியும். எல்லா எதை எடுத்துக்கொண்டாலும் ஒரு கூலியை நம்ம என்ன செய்கிறோம், எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அவங்க என்ன சொல்றாங்க, இவர் என்ன சொல்கிறார்கள், வார்த்தையை என்ன செய்கிறோம், எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். சகோதரர்களே, இது நம்மளிடத்தில் என்ன செய்ய வேண்டும், இல்லாமல் போக வேண்டும். இறைவனுக்காக என்கின்ற ஒரு வாழ்க்கை நம்மிடத்தில் என்ன செய்ய வேண்டும், வர வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல்லாஹ யுஹிப்புல் அப்த தகியல் ஹஃபியல் கனி. அல்லாஹு தாலா இறையச்சத்தோடு போதும் என்ற மனப்பான்மையோடு புரிந்து கொள்ளப்படாமல் வாழக்கூடிய அடியார்களை விரும்புகிறான். புரிந்து கொள்ளப்படாத அடியார்களை விரும்புகிறான்டா அது எப்படி புரிஞ்சு கொள்ளணும்? அன்புள்ள சகோதரர்களே, இஹ்லாஸான மனிதர், அவரை பற்றியே வெளியே மக்கள் பேசுவதை விட அவருடைய வாழ்க்கை சிறந்ததாக இருக்கிறது. அவருடைய எங்கட நிலைமை என்ன தெரியுமா? வெளியே எவ்வளவு பேசுறோமோ அதை விட குறையத்தான் உள் வாழ்க்கைக்கு. மாஷால்லா நல்லா தொழுறாராய்ந்தா அந்த சொன்னத்தையும் விட கொஞ்சம் குறையத்தான் அவர் என்ன செய்வார், தொழுற மனிதராயிருப்பார். நீங்க எப்படி சிலரிடையே அப்படி கேட்கவே கூடாது, ஆனாலும் சிலர் கேட்ட இவங்களோட பதிலும் இல்லை. எப்படி உங்களோட தஹஜ்ஜுத் தொழுகை எல்லாம் எப்படி, அது அல்லாஹ்வுக்கு எனக்கு உள்ளது, தொழுறது இல்லை விளங்கிட்டா. ஆனா அதை சொன்ன உடனே அவன் என்ன நினைப்பான் தெரியுமா, தொழுறவனாக்கி அப்படின்னு நினைச்சிட்டு பேத்துருவான். அல்லாஹ்வுக்கு எனக்கு கேட்டிருக்க கூடாது, அது வேறு விஷயம். கேட்டா என்ன செய்யணும்? சரி, நமக்கு ஒரு ஒரு அதாவது தவிர்த்து கொள்வதற்கான ஒரு பதிலை சொல்வதை விட எல்லாரும் ஈமானிய பலகீனத்தோடு இருக்கிறோம், இன்ஷா அல்லாஹ் அதற்கான முயற்சி செய்கிறோம் என்று சொல்கின்ற அந்த வார்த்தை இருக்குதே, அது நபித்தோழர்கிட்ட அந்த பண்பு இருந்தது, தாபீன்கள்ட்ட அந்த பண்பு இருந்தது. ஒருவர் தாபீன்களில் ஒருவர் நினைக்கிறேன், அதாவது அல்லது சஹாபாக்கள் இரவு நேரத்தில் என்ன செய்யறாரு, ஒரு நேத்து நீங்க இப்படி ஒரு வால் நட்சத்திரம் கீழே வந்து விழுந்ததே பார்த்தீங்களா என்ற மாதிரி ஒரு கேள்வி ஒன்று கேட்கிறாரு. அப்படி சொல்லிட்டு அவர் சொல்றாரு, நான் நேற்றிரவு தொழுது கொண்டிருக்க, அம்மா இன்னி லம் அகுன் ஃபீ சலாத்தி, நான் தொழுகையில் இருக்கவில்லை, வலா கின்னி லுதி குத்து, எனக்கு ஒரு தேள் கொட்டி விட்டது, நான் அதனால் விழித்திருந்தேன். அதனால அப்ப என்ன இப்படி வார்த்தை, நான் தொழவில்லை என்றார். எங்கட விஷயம் எப்படி தெரியுமா, அதாவது இரவு நேரத்தில் நம்ம வந்து வித்திரு தொழுகிற நேரத்தில் எப்படி செய்யும், நான் வளமையா வித்திரு தொழுதுட்டு வாரவன், இந்த வித்திரு தொழுகிற நேரத்தில் இப்படிதான் கேள்வி வாரது. அந்த முன்னூறு பாருங்க, நான் வளமையா வித்திரு தொழுட்டு வாரவன் சொன்னார் தானே, கேள்வி என்ன கேட்கணும், வித்திரு தொழுகையில இப்படி நடக்குமா இல்லையான்னு கேட்டா முடிஞ்சுது. ஆனா வளமையா வித்திரு தொழுவிட்டு வார வேண்டிய ஒரு பட்டியல் சில சிலருடைய கேள்விகள் ரெண்டு மூணு நிமிடத்துக்கு என்ன செய்யும் இருக்கு அந்த இன்ட்ரோடக்ஷன். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இஹ்லாஸ் இன்மையுடைய விளைவால நடந்த விஷயங்கள். இன்னும் சில உதாரணங்கள் நான் சொல்லுகிறேன், ஏன்டா நம்ம புரிந்து கொள்ள வேண்டும், நமது அளவுகோல்கள் எல்லாம் இறைவனுக்காக இல்லாத வரைக்கும் சரியாக வரப்போவது இல்லை, இறைவனுக்காக இல்லாத வரைக்கும் சரியாக வரப்போவதில்லை. ஒரு மார்க்கத்துடைய மஸ்அலாவை பற்றி எங்கள் மக்கள் கேள்வி கேள்வி கேட்கின்ற பொழுது எடுக்கக்கூடிய கவனமும் நஷ்டம் வரக்கூடிய விஷயங்களை கேட்கின்ற பொழுது ஏற்படைய கவனத்தின் வித்தியாசத்தை பாருங்க. அத்தகையாத்தில் விரல் அசைக்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். நாம் என்ன சொல்லுவோம், நசாயில் இந்த கிரந்தத்தில் இப்படி வருது அசைக்கலாம், ஜஸாக்கல்லாஹ் ஹைரா, போயிடுவாங்க. இன்ஸ்டால்மெண்ட் பேமெண்ட் கூடுமா கூடாதா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். நாங்க என்ன சொல்லுவோம், அது கூடாது, இப்படி இப்படி என்னென்ன அடிப்படையில் கூட, எப்படி கூடாது, இப்படித்தான் அபூதாவுதுல இந்த நம்பர்ல ஒரு ஹதீஸ் வருது, சஹீஹா லைஃபா, நம்ம லைவான ஹதீஸை இங்க சொல்லுவோம், விளங்கிட்டா சஹீஹான ஹதீஸ் தான். நீங்க நல்லா பாத்தீங்களா, ஏன் நஷ்டம் ஒரு லட்சம், விளங்கிட்டா? அந்த மறுமையுடைய நஷ்டத்தை விட இந்த உலகத்துல எதெல்லாம் நஷ்டம் போகுமோ அந்த விடயங்களில் எங்களை கேள்விகளை நீங்க நினைச்சு பாருங்க பாப்போம். இறைவனுக்காக அந்த கேள்வி கேட்கப்படுகிறதா, எனது லாபத்தை பாதுகாத்துக் கொள்வதற்காக அந்த கேள்வி கேட்கப்படுகிறதா, இறைவனது முகத்தை நாடி அது செய்யப்படுகிறதா இல்லையா நினைச்சு பாருங்க. ஒரு மனிதர் உங்கள் உங்களிடத்துல வந்து உங்களை பத்தி என்னது ஒரு சின்ன தகவல் ஒன்று வந்திருக்குது, இன்ஷால்லா நான் நாளைக்கு சொல்றேன்னு போனார்னு வைங்க, அவ்வளவுதான். அவன் முழு போன் நம்பரையும் எப்படியாவது எடுத்து என்னது அவனுக்கு கால் பண்றேன், நீங்க சொல்லிட்டு போனீங்க, எனக்கு இந்த மற்றவர்ற விஷயங்களை கேட்கறது அவ்வளவு விருப்பமெல்லாம் இல்லை, ஆனாலும் இந்த விடயத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னு தெரிஞ்சுக்கொள்ளணும். இப்படித்தான் எல்லா விஷயத்துக்கும் சொல்லி கால் பண்ணி அந்த விடயத்தை அறிந்து கொள்வதற்கு எப்படியோ ஆர்வம். அவன் சொல்லாம இருந்தான் இவனுக்கு என்ன செய்யாது, அதாக இருக்குமோ, நல்ல வாழ்க்கை இல்லையே, இதாக இருக்குமோ, அதாக இருக்குமோ ஆயிரம் சிந்தனைகளோடு வாழக்கூடிய இருப்பார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என் தோழர்கள் எது சொன்னார்கள் அது சொன்னார்கள் என்று என்னிடத்தில் எந்த செய்தியையும் கொண்டு வர வேண்டாம், என்னிடத்தில் எந்த செய்தியையும் கொண்டு வர வேண்டாம். நான் அவர்களை சந்திக்கின்ற பொழுது சலீமல் கல்ப், உள்ளத்தில் தூய்மை உள்ளவனாக சந்திக்க விரும்புகிறேன், இன்னொரு பதிவோடு நான் சந்திக்க விரும்பவில்லை. இருந்தாலும் கொண்டு வரவானா நாங்க சொன்னாங்க. எப்படி இருந்தாலும் அதை கொண்டு வர வேண்டாம். இந்த பொறுமை நம்மகிட்ட வருதா? எப்ப வரும் சொல்லுங்க பாப்போம். மனிதர்களுடைய வார்த்தைக்கு எங்கள்கிட்ட மதிப்பு இல்லாம இருந்தா தான் வரும்.
அவங்களுடைய புள்ளி எனக்கு ஒரு கதி அல்ல. இது நாம வாழ்றதே அவனுடைய அளவுகோல்ல தான். இன்னொருவனுடைய அளவுகோலில் வருகின்ற வரைக்கும் சகோதரர்களே, இன்பத்தை எங்களால் ஒரு நாளும் என்ன செய்ய முடியாது, காண முடியாது என்பதை நாங்கள் அடிப்படையாக புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, இரண்டாவது முக்கியமா இது இஹ்லாஸ். நீங்க என்ன வாழ்க்கையில் உருவாக்கி கொள்ளணும் தெரியுமா? எவருடைய புள்ளியும் எங்களுக்கு தேவையில்லை. நான் ஒரு தவறு செய்து விட்டேனா விமர்சனத்தை அணுகுங்க, கேளுங்க. ஆனால் வாழுகின்ற நேரத்தில் நன்மை செய்திருக்கிறீர்கள், தொழுதிருக்கிறீர்கள், வணங்கி இருக்கிறீர்கள், இந்த மாதிரி விஷயங்களில் எவருடைய புள்ளியையும் எவருடைய பாராட்டையும் எவருடைய கருத்தை நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம். நீங்க செய்ய வேண்டிய கடமைகளை செஞ்சுக்கிட்டு போங்க. அதை பற்றி தவறான கருத்து வந்தாலும் சரி, நல்ல விஷயம் ஒன்று செய்றீங்க, தவறான கருத்து ஒன்று வருகிறது, அதை பற்றி நீங்க அலட்டிக் கொள்ளவே வேண்டாம். இறைவன் உங்களோடு இருக்கிறான். இன்னல்லாஹ லமஅல் முஹ்சினீன், இறைவன் முஹ்சினீன்களோடு இருக்கிறான், நலவு செய்கின்றவர்களோடு இருக்கிறான். இறைவன் அதை பார்த்து கொண்டிருக்கிறான். இன்னல்லாஹ லா யுதியு அஜ்ரல் முஹ்சினீன், நலவு செய்தவர்களுடைய நன்மை இறைவன் ஒரு ஒரு காலம் என்ன செய்வதில்லை, வீணாக்குவதில்லை. அஃபனஜஅலுல் முஜ்ரிமீன கல் முஸ்லிமீன், அஃபனஜஅலுல் முஸ்லிமீன கல் முஜ்ரிமீன், முஸ்லிம்களை நாங்கள் குற்றவாளிகளை போன்று ஆக்கி விடுவோமா, என்ன தீர்ப்பு சொல்கிறீர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். ஒரு நாளும் இறைவன் என்ன செய்ய மாட்டான், நல்லது எது கெட்டது எது இந்த உலகத்தில் அடையாளப்படுத்தும் வரைக்கும் உங்களை மரணிக்க செய்ய மாட்டான். இறைவனது கையில் அதை விட்டுவிட்டு குடும்பங்களுக்கு செலவழியுங்க, உறவுகளுக்கு செலவழியுங்கள். அவர்களிடத்திலிருந்து ஒன்றை நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், எதிர்பார்க்க வேண்டாம். இந்த இஹ்லாஸான வாழ்க்கை வாழ்ந்து பாருங்கள், விமர்சனங்கள் வரும், அல்லாஹ்விடத்தில் மாத்திரம் முறையிடுவீர்கள். இன்னமா அஷ்கு பத்தி வஹுஸ்னி இலல்லாஹ், எனது கவலைகளையும் என் உள்ள கிடக்கைகளையும் நான் இறைவனிடத்தில் என்ன செய்கிறேன், முறையிடுகிறேன், உங்கள்கிட்ட நான் சொல்லவில்லை என்று யஅக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன அந்த வார்த்தை என்ன செய்யும், வரும். அதற்கு தான் Quran சொல்லுது, ஃபஸ்பிர் சபரன் ஜமீலா, அழகான பொறுமையாக பொறுப்பீராக. அழகான பொறுமைனா என்ன? சபரும் பிலா ஷக்வா, முறைப்பாடு இல்லாத பொறுமை. நிறைய பேர் எங்களை பொறுக்கிறாங்க, அங்கலாச்சி அங்கலாச்சி தான் பொறுக்கிறாங்க. அவன்கிட்ட சொல்லி இவன்கிட்ட சொல்லி என்றாலும் பொறுமையாக இருக்கிறேன், பாரு அப்படி நடந்துட்டான் என்றாலும் பொறுமையாக இருக்கிறேன். என்னது அவன்கிட்ட இன்னும் எல்லார்ட்டையும் சொல்லித்தான் பொறுமையாக இருக்கிறது. சபரும் பிலா ஷக்வா தான் ஃபஸ்பிர் சபரன் ஜமீலா, முறைப்பாடு இல்லாத பொறுமை. இந்த பொறுமை எங்கள்கிட்ட வந்தால் நாங்கள் சுஜூதில் இறைவனிடத்தில் அழுவோம், துஆக்களில் இறைவனிடத்தில் அழுவோம். காரணம், ஒரு இடத்துல வச்சுட்டீங்கன்னா இன்னொரு இடத்துல வைக்க மனசு வராது. வைக்கலேண்டா இறைவன்ட்ட மாத்திரம் என்ன செய்வீர்கள், உங்கள் பாரங்களை நீங்கள் இறக்கி வைப்பீர்கள். இஹ்லாஸில் அப்படி ஒரு அற்புதமான ஒரு கூலி என்ன செய்கிறது இருக்கிறது. இன்பத்தை காணுவதற்கான பயணத்தின் முதல் படி அதுதான் சகோதரர்களே. இதை நீங்கள் என்ன செய்ய வேண்டும், அடிப்படையில் உங்கள் மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும்.